வந்து லைவ்ல வந்துருவேன் ப்ரோ. ஏன்னா சின்ன குட்டீஸ் வந்து அப்பதான் தூங்குற டைம். இவன் கூட அமைதியா இருப்பான். அவன் ரொம்ப சேட்டை பண்ணுவான். என்னை வீடியோஸ் எதுவுமே பண்ண விட மாட்டான். அவர் தூங்கினா மட்டும்தான் நான் ஏதாவது வேலை பண்ண முடியும். அதனால ஒரு லெவன் தேர்ட்டிக்கு மேலே வருவேன் கண்டிப்பாக. லெவன் தேர்ட்டிலேருந்து டுவெல் ஓ கிளாக்ல வந்துடுவேன். மதுரைக்கு வாங்க ஒன் டே. மீனாட்சி டெம்பிள் இப்போ ரெஸ்ட்ரிக்ஷன் ஜஸ்டி ஆயிடுச்சா? என்னாச்சு ப்ரோ? ரெஸ்ட்ரிக்ஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சா? Okay okay. ஆ நான் ஸ்கூல் டேஸில் வந்து வந்தது ப்ரோ. கண்டிப்பாக வரேன். எங்கள் வீட்டிலே சொல்லிட்டு தான் இருக்காங்க மதுரைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் வரேன் ஒரு நாள்.
மதுரைக்கு தண்ணி.
சுதர்சன், சுதர் சாரி சாரி தப்பாக படிச்சுட்டு இருக்கேன் நான். சாரி, சுந்தரேசன் படிச்சுட்டு சாரி சுதர்சன். ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஜாஸ்தி ஆயிடுச்சா? ஓகே ஓகே, கண்டிப்பாக நான் வந்தால் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு கண்டிப்பாக வரேன் ப்ரோ. ஃபோர் இயர் குட்டீஸ் இப்போதான் டெலிவரி ஆகுதா? Okay okay. எத் எத்தனை மந்த்து போயிட்டுருக்கு? போலீஸ் கெடுபிடியா? ஓகே ஓகே ப்ரோ, கண்டிப்பாக நாங்கள் மதுரை ஒரு நாள் வரணும். வர்றப்போ வந்து நான் வந்து சொல்கிறேன் ப்ரோ. தம்பிக்கு லீவ் விட்டோன்னே தான் ஒவ்வொரு இடமா பிளான் பண்ணியிருக்கோம் எங்கே போகலான்னு சொல்லி. நெக்ஸ்ட் வீக் டெலிவரியா? பயப்படாதீங்க, ஹாப்பியாக இருங்க மகேஷ், நல்லா சாப்பிடுங்க. ஃபஸ்ட்டு பேபியா? ஃபஸ்ட்டு பேபியா? சுந்தரேசன், சாரி ப்ரோ சாரி, நான் இங்கே உட்காந்துட்டு கொஞ்சம் சின்னதாக இருக்கனால டக்குன்னு சுந்தரேசன் படிச்சுட்டேன். சுதர்சன், ஹாய் சுதர்சன். சுதர்சன் நேமே உங்களுக்கு ஸ்வீட்டாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்கு. மகேஷ் பயப்படாதீங்க, நல்லா சாப்பிடுங்க ஓகேவா? எதை நினச்சும் பயப்படாதீங்க. பேபி கண்டிப்பாக நல்லா ஹெல்த்தியாக பிறக்கும். நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நல்லா சாப்பிடுங்க, சாப்பிட்டு உடம்ப பார்த்துக்கோங்க. செக்கப்லாம் ரெகுலராக போகிறீங்களா? ஒரு நிமிஷம். எதை நினச்சும் பயப்படாதீங்க மகேஷ், கண்டிப்பாக நல்லபடியாக குழந்தை பிறக்கும். சுதர்சன் சாப்பிட்டீங்களா? சுதர்சன் என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு?
லைவ் நான் வந்து ஈவினிங் முடிஞ்சால் ஈவினிங் வரேன் ப்ரோ, அப்படி இல்லைன்னா நாளைக்கு தான். ரொம்ப நன்றி. Okay Mahesh, okay okay. Health உடம்பு பார்த்துக்கோங்க. யாராவது கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி சொன்னாலும் நீங்கள் அதுக்கெல்லாம் எதுக்குமே பயப்படாதீங்க. உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அவங்கள மனசில் நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக வந்து நல்லபடியாக டெலிவரி ஆயிரும், கவலைப்படாதீங்க. ஏன் சுதர்சன் மணி தான் ரெண்டாயிடுச்சு, ஏன் சாப்பிடாம இருக்கீங்க? போய் சாப்பிட்டுட்டு வாங்க, மணி ரெண்டாயிடுச்சுல. ஓகே, நான் லைவை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். லைவ்ல வந்த எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. இன்னைக்கு வந்து நாள் வந்து ரொம்ப நல்ல நாளாகவே போயிடுச்சு எனக்கு. ஸோ ஓகே, நான் வந்து நெக்ஸ்ட்டு வந்து இன்னைக்கு ஈவினிங் முடிஞ்சால் வந்து லைவ்ல வரேன். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஓகேவா? ஒரு ஒரு ஆளு ஒரு ஒரு கருத்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் ஆ அதெல்லாம் நினச்சி நீங்கள் எதுவுமே இது பண்ணாதீங்க. உங்கள் மனசுக்கு என்ன படுதோ அதை பண்ணுங்க. கண்டிப்பாக. ம் கண்டிப்பாக பேபி நல்லபடியாக பிறக்கும். ஓ நீங்களும் பேபியும் கண்டிப்பாக நல்லபடியாக இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. நான் சாப்பிட்டா போதுமா? உங்களுக்கு பசிக்காதா சுதர்சன்? ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்களும் போய் சாப்பிடுங்க. Thank you thank you. Okay bye. Okay, எல்லோரும் போய் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. பாய். நாளைக்கு நான் வந்து மீட் பண்ணுறேன்.